கடைசியாக நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரில் கூட அவரை நாங்கள் அணியில் இணைத்திருந்தோம். ஆனாலும் கூட அவரால் எங்களுக்கு தெரியும் அந்த போட்டியில் பிரகாசிக்க முடியாததன் காரணமாக அணியிலிருந்து விலக்கப்பட்டிருந்தார். ஆனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தேசிய அணிக்கு வரும்போது இதே போன்ற பிரகாசிப்புகளை அவரிடமிருந்து நாங்கள் எதிர்பார்த்தாலும் கூட அது தற்போது வரை கிடைக்கப்பெறாமல் இருப்பதுதான்.
இன்னும் ஒரு வீரரை பற்றி நாங்கள் நிச்சயமாக பேச வேண்டும், Chamika Karunaratne. நாங்கள் கடந்த 2 வாரங்களாக அவிஷ்க பெர்னாண்டோவுக்காக வேண்டித்தானே இந்த போட்டித் தொடரை ஏற்பாடு செய்தார்களா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருக்கு எந்த ஒரு அணியிலும் வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஆனால் Chamika Karunaratne என்ற வீரர் அண்மை காலங்களில் சர்வதேச போட்டிகளில் விளையாடாவிட்டாலும் கிடைத்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளாமல் அணியிலிருந்து வெளியே சென்ற ஒரு வீரராக பார்க்க வேண்டும். அதே போல எங்களுக்கு தெரியும், இலங்கை அணியில் பல சகலத்துறை வீரர்கள் இருக்கிறார்கள். தசுன் ஷானக, அதே போல வனிந்து ஹசரங்க போன்ற வீரர்கள் அணிக்குள் இருக்கும் பொழுது சாமிக்க கருணாரத்னவுடைய இடம் எப்பொழுதும் கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இந்த முறை இதுவரை நடைபெற்ற போட்டிகளை பொறுத்தமட்டில் அவர் கிரீன்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். 95 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு அதிக ஓட்டங்களை குவித்த வீரர்களில் முதலிடத்தில் இருக்கிறார். அதே போல விக்கெட்டுகளை பொறுத்தமட்டில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அகில தனஞ்சயவுடன் முதலிடத்தை, அதாவது இவர் தான் முதலிடத்தில் இருக்கிறார் என்பதையும் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக இவருடைய பந்து வீச்சை பொறுத்தமட்டில் பிரதாப், இதுவரை நடைபெற்ற 3 போட்டிகள் அவருடைய பந்து வீச்சு சராசரியானது 150க்கும் மேற்பட்ட ஒரு சராசரியை கொண்டதாக இருக்கிறது. அதே போல முதலாவது போட்டியில் 47 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார், மூன்றாவது போட்டியில் 41 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். எனவே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த 6ஆம் இலக்க வீரர் எங்களுக்கு சாமிக கருணாரத்னவா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் அவருடைய அண்மை கால கடந்த கால அவருடைய அந்த திறமையை பார்க்கின்ற பொழுது அந்த இடத்துக்கு அவர் பொருத்தமானவரா என்ற கேள்வியும் எங்களுடைய மத்தியில் இருக்கின்றது.
உண்மையில் ரிஷாட், நாங்கள் அவிஸ்க பெர்னாண்டோ தொடர்பில் அதிகமாக நாங்கள் பேசியிருந்தோம். குறிப்பாக பார்க்கும்போது அவிஸ்க பெர்னாண்டோ உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக பிரகாசித்தாலும் கூட தொடர்ச்சியாக சர்வதேச போட்டிகளில் விளையாடும் போது அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய பிரகாசிப்பை எந்த அளவுக்கு வழங்கியிருக்கின்றார் என்றுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. முக்கியமாக ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையிலே Chamika Karunaratne அவர் விளையாடிய காலப்பகுதியிலே மிகச்சிறப்பாக அணிக்கு தன்னுடைய பங்கினை வகித்திருந்தார், துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சரி. ஆனால் T20 போட்டிகளை எடுத்துக்கொண்டால் அவருடைய பிரகாசிப்பு எந்த அளவு இருக்கின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருந்தது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கடைசியாக நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரில் கூட அவரை நாங்கள் அணியில் இணைத்திருந்தோம். ஆனாலும் கூட அவரால் எங்களுக்கு தெரியும் அந்த போட்டியில் பிரகாசிக்க முடியாததன் காரணமாக அணியிலிருந்து விலக்கப்பட்டிருந்தார். எனினும் பார்க்கும்போது தற்போது அவருடைய பிரகாசிப்புகளை பார்க்கும்போது ரிஷாட், உள்ளூர் போட்டிகளை பொறுத்தவரையிலே அவருடைய கழகமட்ட போட்டிகளாக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்ற இந்த SLC T20 League தொடரை பொறுத்தவரையிலும் கூட தொடர்ச்சியாக தன்னுடைய சகோதரி பிரகாசிப்புகளை வெளிப்படுத்தி வரக்கூடிய ஒரு சகோதரி வீரராக தான் இருக்கின்றார். எனவே எங்களுக்கு தெரியும், எந்தளவு வீரராக இருந்தாலும் கூட அவருடைய உள்ளூர் போட்டிகள் மற்றும் இது போன்ற ஒரு போட்டித்தன்மையான போட்டித் தொடர்களை எடுத்துக்கொண்டு அவருடைய பிரகாசிப்புகளை எடுத்துக்கொண்டு அதனை தொடர்ந்து அவருக்கு தேசிய அணியில் வாய்ப்பு கொடுப்பதுதான் சரியான விடயமாக இருக்கும். அந்த அளவிலே தற்போது மிகச்சிறப்பான முறையிலே அவருடைய சகோதரி பிரகாசிப்பினை வெளிப்படுத்தி வருகின்றார். ஆனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தேசிய அணிக்கு வரும்போது இதே போன்ற பிரகாசிப்புகளை அவரிடமிருந்து நாங்கள் எதிர்பார்த்தாலும் கூட அது தற்போது வரை கிடைக்கப்பெறாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை தற்போது தன்னை கிடைத்த 3 போட்டிகளிலும் கூட சிறப்பாக பந்து வீச்சிலும் சரி துடுப்பாட்டத்திலும் சரி பிரகாசித்திருக்கின்றார். ஒரு சில போட்டிகளில் அவருக்கு சரியாக பந்து வீசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஒரு ஓவர் மாத்திரமே ஒரு போட்டியிலே பந்து வீசியிருந்தார். எனவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த இடத்தில் தான் ஒரு வீரரை தயார் செய்ய வேண்டும், இந்த இடத்துக்கு தான் தேசிய அணிக்கு தேவை என்றால் அவருக்கான வாய்ப்புகளையும் சரியான முறையிலே கொடுக்க வேண்டிய தேவை அந்த அணியினுடைய தலைவர்களுக்கும் இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எனக்கு தெரியும், ஒரு போட்டியில் தொடர்ச்சியாக கிரீன்ஸ் அணியின் விக்கெட்டுகள் சரிக்கப்பட்ட போதும் கூட கடைசியாக கமிந்து மெண்டிசுடன் இணைந்து மிகச்சிறப்பான ஒரு 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். எனவே அணிக்கு தேவையான தருணங்களில் முதலாவது போட்டியிலும் கூட முக்கியமாக ப்ளூஸ் அணி போட்டியில் வெற்றி பெறும் என்ற வாய்ப்பு இருந்த போது முதலாவது 4 விக்கெட் வீழ்த்தப்பட்ட பின்னரும் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி ஓட்டங்கள் குவித்திருந்தார். எனவே இது போன்ற துடுப்பாட்ட வீரர் தான் அணிக்கு தேவை. அதே நேரம் அவருடைய பந்து வீச்சு எங்களுடைய மேலதிக ஒரு பலமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது அடுத்த தொடர்களிலே அவர் தேசிய அணிக்கு கொண்டு வரப்பட்டால் அவருடைய பிரகாசிப்பு எந்த அளவு இருக்க போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். விஷால்.